Thaiveedu September 2025. வெனிசுலா - அமெரிக்கா போதைப்பொருள் யுத்தமா எண்ணெய்க்கான யுத்தமா? எழுதியவர் ரதன். டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்க அரசாங்கம் வெனிசுலாவின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்வதற்கு உதவி செய்பவர்களுக்கு அல்லது தகவல் அளிப்பவர்களுக்கு 25 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவோம் என்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி அறிவித்துள்ளது. இத்தொகை முன்னர் 25 மில்லியனாக இருந்தது. தற்போது அது 50 மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணமாக வெனிசுலாவின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் கும்பலுடன் இணைந்து செயற்படுவதாக கூறப்படுகிறது. இதேபோன்ற ஒரு குற்றச்சாட்டை டொனால்ட் ட்ரம்ப் கனடா, மெக்சிகோ மீதும் முன்வைத்திருந்தார். பென்டனோல் எனப்படும் சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கனடாவில் இருந்தே அதிகளவு அமெரிக்காவுக்கு வருவதாக டொனால்ட் ட்ரம்பின் அரசாங்கம் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் வெனிசுலா அதிபர் மீதான குற்றச்சாட்டின் பின்னால் பல அரசியல் மற்றும் வணிக காரணங்கள் உள்ளன. நிக்கோலஸ் மதுரோவின் நடவடிக்கை அல்லது செயல்பாடு அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்று அமெரிக்கா மேலும் தெரிவித்திருக்கிறது. Tren de Aragua gang, the Mexican Sinaloa cartel ஆகியவற்றுடன் வேறு பல வெளிநாட்டு போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களையும் மதுரோ பயன்படுத்தி போதைப் பொருட்களை அமெரிக்காவினுள் கடத்துகின்றார் என்பது அமெரிக்காவின் தொடர்ச்சியான குற்றச்சாட்டு. அவர் உலகின் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தற்காரர்களில் ஒருவர் மற்றும் நமது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவும் உள்ளார். எனவே அவரது வெகுமதியை நாங்கள் 50 மில்லியனாக இரட்டிப்பாக்கியுள்ளோம் என்று அமெரிக்க சட்ட அமைச்சர் தொலைக்காட்சி ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். மடுரோ போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டதற்கான உறுதியான ஆதாரங்கள் குறைவாக இருந்தாலும் வெனிசுலா தேசிய காவற்படை மற்றும் இராணுவம் 2000களின் நடுப்பகுதியில் கொக்கையின் வாங்க, சேமிக்க, மாற்ற மற்றும் விநியோகிக்க தொடங்கியது என்பது அறியப்படுகிறது. வெனிசுலா ராணுவம் நேரடியாக போதைப்பொருள் விற்பனை களத்தில் இறங்குவதற்கு முன்பாக போதைப்பொருள் வியாபாரிகளை மிரட்டி பணம் பறித்தது. ஹாவியர் சுதேல் தொலதானோ என்பவர் ஒரு புலனாய்வு ஆய்வாளர். இவர் தெரிவித்திருக்கும் கருத்து முக்கியமானது. கொலம்பியா போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் கும்பல் வெனிசுலா ராணுவத்துக்கு பணத்துக்கு பதிலாக போதைப் பொருட்களை கொடுத்தது. இதனால் வெனிசுலாவின் உள்ளூர் வியாபாரிகள் தங்களது சந்தையை தாங்களே தேட வேண்டி வந்தது என்று குறிப்பிடுகின்றார். இது சற்று குழப்பமாக இருந்தாலும் கொலம்பியாவும் தனது அண்டை நாடான வெனிசுலாவுக்கு போதைப் பொருட்களை கடத்தியது. அமெரிக்கா கொலம்பியா பாதுகாப்பு திட்ட பிரகாரம் கொலம்பியாவுக்கு பல மில்லியன் டாலர்களை அமெரிக்கா வழங்குகிறது. வெளிநாட்டு ராணுவ உதவி என்ற பெயரில் 2017 முதல் 2023 வரை 278 மில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்கா கொலம்பியாவுக்கு வழங்கியுள்ளது. இத்திட்டமே வெனிசுலா போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டமைக்கு காரணம் என்று வெனிசுலா தரப்பு தெரிவிக்கிறது.
போதைப்பொருள் எதிர்ப்பு முயற்சியாக கூறப்பட்ட இந்த திட்டத்தின் உண்மையான நோக்கம் பெரு நிறுவன பெட்ரோலியம் மற்றும் சுரங்க நடவடிக்கைகளுக்கு எதிராக அணிதிரண்ட கெரில்லா இயக்கங்களை ஒழிப்பதாகும். கொலம்பியா கொலைப்படைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட துணை ராணுவ படைகளுடன் நெருங்கிய உறவை பேணி வந்தது என்று நோம் சாம்ஸ்கி குறிப்பிடுகின்றார். கொலம்பியாவின் கெரில்லா இயக்கங்களுக்கு எதிரான போர் ஃபாக் எனப்படுகிறது. வெனிசுலா எல்லைக்குள் நடவடிக்கைகளை நகர்த்த அமெரிக்கா கொலம்பியாவை கட்டாயப்படுத்தியது. மேலும் ஊழல் அதிகாரிகள் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டனர். கொரில்லா அமைப்புகள் கொக்கோ உட்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் உற்பத்திக்கு வரி விதிப்பதில்லை. ஃபாக் இதனை மறுக்கிறது. சட்டத்துக்கு புறம்பான பயிர் உற்பத்திக்கு கொரில்லாக்களால் வரி விதிக்கப்படுகிறது. ஆனால் கொரில்லாக்கள் இவற்றுக்கு ஏன் அனுமதி வழங்குகின்றார்கள் என்ற கேள்வி எழாமல் இல்லை. அதே சமயம் அமெரிக்காவின் மேற்கு நாடுகளும் கொலம்பியா, வெனிசுலா போன்ற நாடுகளில் இயங்கும் போதைப்பொருள் கும்பலையும் கொரில்லாக்களையும் ஒன்றாகவே கருதுகிறது. மேற்கு நாடுகளின் குறி கொரில்லாக்களே, போதைப்பொருள் கும்பல்கள் அல்ல. ஃபாக் கொக்கோ பயிற்சிக்கு எதிராக செயற்பட்டது, பிரசாரம் செய்தது. கொலம்பிய கொக்கோ விவசாயிகள் இதனால் பாதிக்கப்பட்டனர். நவ தாராளவாத சந்தையாலும் நவ தாராளவாத பொருளாதார கொள்கைகளாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டனர். கொலம்பியாவின் போதைப்பொருள் கடத்தல் இயக்கங்களில் முன்னாள் கொலம்பிய அதிகாரிகளும் செயற்பட்டனர் என பல சர்வதேச அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. கொலம்பியாவினாலேயே வெனிசுலாவும் போதைப்பொருள் விற்பனை தளமாக மாறியது. மதுரோவும் அவரது குழுவினரும் அமெரிக்காவை கொக்கையினால் நிரப்பவும் அமெரிக்க மக்களை போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்கவும் முயற்சிக்கின்றனர் என்று மியாமி ஹெரால்ட் பத்திரிகை குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்கா குற்றம் சாட்டும் அளவுக்கு வெனிசுலா போதைப்பொருள் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளதா அல்லது கடத்தல் செய்கின்றதா என்றால் இல்லை என்பதே பதில். வெனிசுலாவின் ஐக்கிய சோசலிச கட்சியை தூக்கி எறிந்து மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஹியூகோ சாவேஸ் தலைமையிலான பொலிவேரியன் புரட்சியை அழிக்கும் அமெரிக்காவின் முயற்சியை விட போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் ட்ரம்ப் நிர்வாகம் குறைவாகவே அக்கறை கொண்டுள்ளது. போதைப் பொருட்கள் இறக்குமதியை நிறுத்துவதில் ட்ரம்ப் மற்றும் குழுவினர் உண்மையிலேயே ஆர்வம் காட்டியிருந்தால் அதனை வேறு விதமாகவே கையாண்டிருப்பார்கள். ஏற்கனவே அமெரிக்க உளவு பிரிவு வெவ்வேறு நாடுகளில் போதைப் பொருட்கள் விற்பனையை தூண்டியது என கூறப்படுகிறது. பிரான்சின் முன்னாள் உளவு பிரிவும் பல நாடுகளில் போதைப்பொருள் உற்பத்தியையும் விற்பனையையும் தூண்டியது. அமெரிக்க உளவு பிரிவு இதே பாதையில் தெற்காசியாவின் தங்க முக்கோண போதைப்பொருள் மையத்தையும் ஊக்குவித்தது. வியட்நாமுக்குள் போதைப்பொருள் பாவனையை அதிகரிக்கவும் அமெரிக்க உளவு பிரிவு ஆவண செய்தது. வண்டராய்டன், ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் மற்றும் ஆர்கன்சாஸின் ஆளுநராக இருந்த பில் கிளின்டன் இருவரும் அமெரிக்க உளவு பிரிவின் நடவடிக்கைகளை சட்டத்தில் இருந்து பாதுகாத்தனர் என டச்சு அரசியல்வாதி, அரசியல் ஆய்வாளர் விமர்சித்தார்.
1990இல் அமெரிக்க ஊடகவியலாளர் கேரி வெப் மெர்க்குரி நியூஸ் பத்திரிகையில் அமெரிக்க உளவு பிரிவின் போதைப்பொருள் விற்பனை பற்றிய விரிவான கட்டுரையொன்றை 3 பகுதிகளாக எழுதியுள்ளார். 1993இல் வெனிசுலாவுக்கான போதைப்பொருள் கடத்தல் கட்டுப்பாட்டு குழுவினரே அமெரிக்காவுக்குள் 2000 ராத்தல் நிறை கொண்ட போதைப் பொருட்களை கடத்தியுள்ளனர் என்று குளோபல் ரிசர்ச் ஆகஸ்ட் 21, 2025 அன்று தனது இணையதளத்தில் கருத்து வெளியிட்டுள்ளது. போதைப் பொருட்கள் விற்பனையை மையப்படுத்தி வெனிசுலாவை போன்று பனாமா மீதும் அமெரிக்கா இதே குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளது. அமெரிக்க ஊடகங்களின் அழுத்தத்தின் பின்னர் டிசம்பர் 1988 பனாமாவை அமெரிக்கா தாக்கியது. அப்போது அமெரிக்க அதிபராக ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் இருந்தார். ஆபரேஷன் ஜஸ்ட் கோஸ் என்ற பெயரிலேயே இத்தாக்குதல் இடம்பெற்றது. அப்போதைய பனாமா ஜனாதிபதி மனுவல் நொரிங்காவுக்கும் அமெரிக்க உளவு பிரிவுக்கும் நெருக்கமான உறவு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் ட்ரம்ப் மிகவும் போர்க்குணம் மிக்கவராகவும் பகுத்தறிவற்றவராகவும் மாறிவிட்டார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது குண்டுவீச்சு நடத்தியதன் மூலம் அவர் அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறினார். தனது முந்தைய பதவிக்காலத்தில் ஈரானின் குட்ஸ் போர்ஸ் படையின் தளபதி கசிம் சுலைமானியை அமைதி பணியில் இருந்தபோது ட்ரம்ப் படுகொலை செய்தார். அவரது நிர்வாகம் பல சந்தர்ப்பங்களில் ஏமனில் குண்டுவீச்சு நடத்தியது. பலஸ்தீனியர்களை கொல்ல வெடிமருந்துகளை ஒரு இனப்படுகொலை அரசுக்கு வழங்கியுள்ளது. இது பைடன் நிர்வாகம் அனுப்பியதை விட அதிகம். நிக்கோலஸ் மடுரோவை ஒரு பயங்கரவாத போதைப்பொருள் கடத்தற்காரராக காட்டி அவரை கடத்த ட்ரம்ப் வெனிசுலாவுக்கு துருப்புக்களை அனுப்புவதற்கு வாய்ப்பும் உள்ளது. வெனிசுலா நீண்ட காலமாக அமெரிக்காவின் படையெடுப்புக்கு தயாராகி வருகிறது. தேசிய பொலிவேரியன் மிலிஷியா என்பது பொதுமக்கள் தன்னார்வ தொண்டர்களை கொண்ட ஒரு படையாகும். இது வெனிசுலா தனது நாட்டின் ஆயுதப்படைகளை ஆதரிப்பதற்காக 2008 சாவேஸால் நிறுவப்பட்டது என்று நியூஸ் வீக் செய்தி வெளியிட்டுள்ளது. நிகரகுவா, கியூபா, வெனிசுலா ஆகிய நாடுகளையும் டொனால்டு ட்ரம்ப் குறிவைக்கின்றார். இம்மூன்று நாடுகளையும் இடதுசாரி சார்பு அரசாங்கங்கள் ஆட்சி செய்கின்றன. இவற்றில் வெனிசுலா, கியூபா கம்யூனிஸ்ட் நாடுகள். கியூபா மீதான அமெரிக்காவின் தொடர்ச்சியான பொருளாதார அழுத்தம் கியூபாவை பொருளாதார ரீதியாக சேதப்படுத்தியுள்ளது. கியூப மக்கள் அடிப்படை வசதிகளை கொண்டே வாழ மேற்குலகால் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். இதேபோன்றே வெனிசுலா மீதான அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பும் அமையும். வெனிசுலா எண்ணெய் வளம் நிறைந்த நாடு, அதுவும் மிகச்சிறந்த எரிபொருட்கள் உள்ள நாடு. வெனிசுலாவின் அருகிலுள்ள கயானாவில் உள்ள எண்ணெய் கிணறுகளை அமெரிக்க நிறுவனங்களை கட்டுப்படுத்துகின்றன. வெனிசுலாவின் கடற்பகுதியிலும் எண்ணெய் உண்டு. வெனிசுலா உட்பட தென் அமெரிக்க நாடுகள் சீனாவுடன் நெருக்கமான உறவை பேணுகின்றன. எனவே அமெரிக்காவுக்கு உக்ரைனை விட, ரஷ்யாவை விட சீனாவை பொருளாதார ரீதியாக கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே சத்தமின்றி அமெரிக்கா வெனிசுலாவை நோக்கி நகர்கிறது. அமெரிக்கா வெனிசுலாவில் இருந்து மடுரோவை துரத்தினால் அல்லது கைது செய்தால் அல்லது அழித்தால் அது அமெரிக்காவுக்கு பெருவெற்றியாகும். அதன் பின்னர் அடுத்த இலக்கு நீண்ட காலமாக அசையாது இருந்த கியூபாவை அசைப்பதாகும்.
இந்த வாரம் 4.5 மில்லியனுக்கும் அதிகமான போராளிகளுடன் ஒரு சிறப்பு திட்டத்தை செயற்படுத்துவேன். இது முழு தேசிய பிரதேசத்தையும் உள்ளடக்கியது. இவர்கள் பயிற்றுவிக்கப்பட்ட ஆயுதமேந்திய போராளிகள் என்று மடுரோ ஒரு தொலைக்காட்சி உரையில் கூறினார். அடுத்த 30 நாட்களுக்கு அனைத்து வான்வழி ட்ரோன்களையும் தரையிறக்க மடுரோ உத்தரவிட்டுள்ளார். இது கடலில் இருந்து தாக்குவதை தவிர்த்து அமெரிக்கா வான்வழி தாக்குதலை நடத்தும் என்று அவர் எதிர்பார்க்கலாம் என்பதற்கான அறிகுறியாகும். சிலி, பிரேசில் நாட்டு இடதுசாரி தலைவர்களை அழித்த முறையையே அமெரிக்கா மேற்கொள்ளும். வெகு விரைவில் மடுரோ மீதான தாக்குதலை அமெரிக்கா நடத்தும். நன்றி.